அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம ரஷ்யா உக்ரைன் அப்டேட்டை பார்த்துடலாம். ஏன்னா பல சம்பவங்கள், பல அதிரடி திருப்பவங்கள், அதில் மறுபடியும் இந்த வேதாளம் முருங்கை மரம் ஏறிச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. உக்ரைனுடைய இண்டிபெண்டன்ஸ் டே இல்லையா, அந்த இண்டிபெண்டன்ஸ் டேவில் தனது வீர உரையை ஆற்றியிருக்கிறார் ஜெலன்ஸ்கி. அந்த வீர உரையை பார்த்துட்டு தான் எனக்கு ட்ரம்ப் அவர்கள் வந்து முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி பதில் சொல்லியிருக்கிறார். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குங்க. ஓரளவுக்கு நம்ம இன்றைக்கி ஒரு ஃபைனல் ஸ்ட்ரக்சர் கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். நம்ம எதை நோக்கி போகிறோம், நமது பயணம் நமது பயணம்னா அங்கே ரஷ்யா உக்ரைனோட பயணம் வந்து எதை நோக்கி செல்கிறதுன்றது ஓரளவுக்கு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணிட முடியும். இன்றைய தகவலை பார்த்தாவே அப்சர்வ் பண்ணிடுவீங்க நீங்கள். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு நிறைய சப்ர என்ன சஸ்பென்ஸ் காத்துட்ருக்கு. அதனால் டைரெக்டாக சம்பவ இடத்துக்கு போயிடலாமா? தயாராக இருங்க. வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். முதல் செய்தி, இரண்டு செய்தி, இரண்டு சிறப்பான சம்பவத்தை பார்த்துட்டு போகிறது தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஃபஸ்ட்டு சம்பவம், பின்லாந்தினுடைய பிரசிடெண்ட் ஸ்டப் இருக்கிறார் இல்லையா, அவர் இன்றைக்கி அரிய பெரிய கருத்துக்களை சொல்லிட்டார். நார்மலாகவே புடின் அவர்கள் வந்து ஜெலன்ஸ்கி கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம். அவர் ஆனால் கொஞ்சம் பயப்போம், பயந்த சுபாவம் இருக்குது. அது ஜெலன்ஸ்கியை பார்க்கணும் அப்படின்னாவே கொஞ்சம் பயப்படுறாரு, ஏதாவது பண்ணிடுவாங்களா செஞ்சிருவாங்களான்றது பயப்படுறாரு. அதனால தான் அவர் வரமாட்டேங்கிறாரு. இந்த பயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாவே ஆல்மோஸ்ட் இந்த பேச்சுவார்த்தை சக்ஸஸ் ஆயிரணும்னு சொல்கிறாரு. அது காலையில் தூங்கி எந்திரிச்சு பேசினாரா நைட் டைமில் பேசினாரான்னு எனக்கு தெரியல. அப்போ புடின் அவர்கள் ஜெலன்ஸ்கியை பார்த்து பயப்படுறாரு, அதனால தான் அவர் வரமாட்டேன்றாரு, பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தள்ளி போயிட்டுருக்கு. சரி, ஓகே. ஏன்னா ஜெலன்ஸ்கி இப்போ உலக தலைவராகிட்டார். இப்போ ஆல்மோஸ்ட் அவர் மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்கிறாரா என்னன்னு தெரியல. இப்போ ட்ரம்ப்புக்கு அப்புறம் அடுத்த உலக தலைவர் நான் தான், வேறு யாரும் இல்லை, எல்லா தலைவர்களும் என் பின்னாடி தான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில நிகழ்வுகள்லாம் சொல்ல விரும்புகிறேன் நான். இந்த மாதிரி இந்த மாதிரியான டைலாக்லாம் எப்படி அவங்க சொல்கிறாங்கன்னு தெரியல. சரி, அது அவங்கவுங்க வாய் அவங்கவுங்க டைலாக்கு, ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அதை விளையாட்டு செய்தியாக கருதிட்டு போயிடலாம். இன்றைக்கி கூட ஜெலன்ஸ்கி தரப்பில் ஒரு ஹாப்பி மூடு தெரிஞ்சது, ஒரு சந்தோஷம், கேக் வெட்டி கொண்டாடினது எல்லாமே இருந்தது. அவங்க இண்டிபெண்டன்ஸ் டேவையும் தாண்டி அவங்க நடத்தின ட்ரோன் தாக்குதலில் ரஷ்யாவுக்குள்ளார கேஸ், ஆயில், பெட்ரோல், டீசல் எல்லாமே பற்றாக்குறை. வீடியோ பதிவுகள் கூட பாருங்கள், எல்லாமே கிலோமீட்டர் கணக்கில் கியூவில் நின்றுட்டுருக்கு. கடந்த இரண்டு நாட்களாகவே ரஷ்யாவோட சப்ளை வந்து டோட்டலாக பாதிக்கப்பட்டிருக்கு. உக்ரைன் அடித்த அடியில் ஆல்மோஸ்ட் அவங்க கொஞ்சம் நிலை குலைஞ்சிட்டாங்க. அதனால் கூடிய வரையில் அவங்க நம்மக்கிட்ட வந்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு நினப்பு வந்து உக்ரைனுக்குள்ளே அடி மனசில் தோணிடுச்சு. அது ஃபுல்லாகவே என்ன வீடியோ பதிவுகள் பாருங்கள், தெரியுதுல்ல. இதெல்லாம் தோல்வியின் வெளிப்பாடு. அவங்க இன்னும் கொஞ்ச நாள் விட்டோம்னா ஒட்டுமொத்தமாக நம்ம நடந்து போகிற நடராஜா சர்வீஸ்க்கு நம்மளை கொண்டு வந்து சேர்த்திடுவாங்கன்ற ஒரு மனசுக்குள்ளே ஒரு எண்ணத்தை உருவாக்கிட்டோம். இதுவே எங்களுடைய வெற்றியின் முதல் படி. போடுலே வெடியை குடுங்களே கேட்க ஊட்டி விடுங்க, முடிஞ்சால் மாறி மாறி ஊட்டி விடுங்க. அது இல்லாமல் நேற்று நேட்டோ வேறு சத்தியம் பண்ணி கொடுத்தாங்கல்ல, நார்மலாகவே கையில் இப்படி தொட்டு இப்படி சத்தியம் பண்ணிட்டாவே நிறைய உதவிகள் செய்வாங்கன்னு அர்த்தம் இல்லையா? அதனால இன்னும் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகுறாங்க. சரி, சம்பவம் நம்பர் இரண்டு. ஃபஸ்ட்டு ஃபின்லாந்துடைய ஸ்டப் வந்து ஒரு ஸ்ட்ராங் அக்ரிமெண்ட் கொடுத்துட்டாரு. கவலைப்படாத ஜெலன்ஸ்கி, உன்னை பார்த்து அங்கே ஒரு தலைவரே பயந்துட்டு இருக்கிறாரு, இதை விட வேற என்னப்பா உனக்கு வேணும்னு உசுப்பேத்திட்டாரா? இரண்டாவது என்ன, அடித்த அடியில் அங்கே தர மட்டமாயிடுச்சு, ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டாங்களா? மூன்றாவது இன்னொரு இன்டெலிஜென்ட் தகவல் வந்து அதிகாரப்பூர்வமாகவே கிட்டத்தட்ட ஆதார் கார்டு நம்பரோடு கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்து என் நம்பர் கூட இருக்கான்னு தெரியல, செக் பண்ணிடலாம். ஏன்னா பத்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி நூற்றி அறுபது ட்ரூப்பு பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இன்ன வரைக்கும் ரஷ்யா இறந்த லிஸ்ட்டு. அவங்க மட்டும்தான் ஆதார் லிஸ்ட்டோட வெளியிடுவாங்களா? எங்களால் வெளியிட முடியாதா? இல்லை சொல்லட்டுமா? பத்து லட்சம் பேர் அநியாயமாக இறந்து போயிருக்கீங்க, இதுக்கப்புறமும் இன்னும் அவங்களால போராடுறது ரொம்ப கஷ்டம்தான் ஆ அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இந்த முதலீட்டாளர்கள் எந்த நம்பிக்கையில் இருக்காங்கன்றது எனக்கு ஒன்றும் புரியல. எப்படி அவங்க உலக செய்திகள்லாம் வாட்ச் பண்ணுறாங்கன்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவும் இருக்கிறது. குறிப்பாக ஜெர்மனியினுடைய இரண்டு நிறுவனங்கள், அதாவது லாக்கின் மார்டினும் சரி ரீஇன் மெட்டலும் சரி, இந்த இரண்டு நிறுவனங்கள், குறிப்பாக ஜெர்மனினா அது அமெரிக்காவை சேர்ந்து, பட் ரீஇன் மெட்டல் வந்து கடந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களாகவே தனது பங்குகள் வந்து பயங்கரமாக சரிஞ்சிட்டு இருக்குங்க. என்னப்பா காரணம் அப்படின்னு கேட்டால், அவ்வளோதான், அலாஸ்காவுக்கு புடின் போனார் இல்லையா, இதுக்கப்புறம் வாரெலாம் நடக்காதுங்க, அமைதி வந்துடும், அதனால் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறனால இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயுத ப்ரொடக்ஷனுக்கெல்லாம் வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலான பங்குகள் வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். எதை நம்பி விற்றுருப்பாங்க அவங்க? என்னத்தை வாட்ச் பண்ணியிருப்பாங்க? அப்போ அவங்க மனசுக்குள்ளே தோணிருச்சு, அவ்வளோதான், உக்ரைன் ஜெயிச்சிட்டாங்க, ரஷ்யா பின்வாங்கிட்டாங்க, நம்ம இதுக்கப்புறம் முதலீடு பண்ண தேவைன்னு தோணி இருக்குமோ? இன்று ஜேடி வேன்ஸ் அவர்கள் ஒரு வார்த்தை ஒன்று சொல்கிறாரு. உக்ரைனுடைய தலைவிதி இல்லை ஃபேட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஃபேட்னா ஃபேட் வேறு ஃபேட் வேறு, அதில் ஃபேட்னா அந்த நான் சொல்கிறது கொழுப்பு இல்லை, உக்ரைனுடைய தலைவிதி வந்து ஹேங்கிங் ஆன் the பேலன்ஸ்ன்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார். அவர் சொன்ன அர்த்தம் வேறு. ஏன்னா இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஃபுட்பால் வேர்ல்டு கப் நடக்குதுங்க, அதுக்கான அறிமுக விழா வந்து நடத்துகிறாரு. அந்த அறிமுக விழா நடத்தும் போது அந்த கப்பை கூட இன்ட்ரடியூஸ் பண்ணார். இந்த கப்பை நான் எடுத்துக்கிட்டுமான்னு வேறு கேட்டார் சுவாரஸ்யமாக. ஐயா உங்களுக்கு எந்த கப்பெல்லாம் கரெக்ட் இல்லை, உங்களுக்கு நோபல் பரிசு தான் கரெக்டுன்னு இருக்கிறார் அவர். சரி சரி ஓகே, சும்மா ஒரு ஜாலிக்கு தான் கேட்டேன்னா அவர். அப்போ அவர்கிட்ட கேட்குறாரு, இது மாதிரி ரஷ்யாவும் ரஷ்யாவினுடைய அதிபர் புடினையும் இவரும் பக்கத்தில் நின்ற ஃபோட்டோவை காட்டி இது வந்து ஒரு நினைவில் நீங்க முடியாத ஒரு நினைவலைகள்னு சொல்லிட்டு காட்டுறாரு. சார் உங்களுடைய நிறுவனங்களை அங்கே ரஷ்யா பெருசாக அடிச்சிட்டாங்களே அப்படின்போது பேட் நியூஸ் தான். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேர்ல்டு கப்பில் வேர்ல்டு கப் மேட்சை பார்க்கறதுக்கு நிச்சயம் புட்டின் வருவார் நான் நம்புகிறேன் அப்படின்னா அந்த பேச்சுவார்த்தை நீங்கள் வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா? மேபி மே not be, நடக்கலாம் நடக்காமலேயும் போகலாம். அந்த நம்பிக்கையும் கிரெடிபிலிட்டியும் நான் வச்சுருக்கேன். ஆனால் பார்த்தா போகிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அவர் அந்த அர்த்தத்தில் ஹேங்கிங் ஆன் the balance மாதிரி சொல்லிட்டார். ஆனால் ரியல் அர்த்தம் என்ன தெரியுங்களா? இப்போ அவங்க நாட்டுக்குள்ளே வந்து மூணாக பிரி ரெண்டாக பிரிஞ்சிட்டாங்க. இப்போ அதாவது ஐரோப்பாவுக்குள்ளாரே குறிப்பாக ஃப்ரான்ஸ், யூகே, அப்புறம் பால்டிக் நாடுகள், இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா எப்பாடுபட்டாவது நம்ம ட்ரூப்பை அனுப்பணும், பெரிய அளவுக்கு உதவிகள் செய்யணும், குறிப்பாக அமைதி பேச்சுவார்த்தைக்கு முன்பே அந்த எல்லை பகுதியில் பாதுகாக்கிறது நம்ம தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மற்ற நாடுகள் இருக்காங்களே, ஜெர்மனி, இத்தாலி, மீதி இன்னும் ஒரு சில நாடுகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஐயா எங்களை விட்டுடுங்க போதும், எப்போ அமெரிக்காவே விவரமாக நாங்கள் வரல, நீங்கள் போயிட்டு உள்ளே நீங்கள் கலந்துக்கோங்கன்னு சொல்லும்போது நம்ம விவரமாக வெளியே நிற்கிறது சால சிறந்தது, நம்ம ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்துக்கலாம், அமெரிக்கா உள்ளே வந்தால் சொல்லுங்கள் நாங்கள் உள்ளே வரோம், இல்லைன்னா நாங்கள் கஷ்டம்தான்றாங்க. ஏன்னா ஜெர்மனி பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஆய்வறிக்கைகளோடு கூட என்ன தெரியுமா சொன்னாங்க, ஒரு பெரிய ஒரு ஒரு சட்டம் ஒன்று, லா ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க, கட்டாய இராணுவ சட்டம். கட்டாய இராணுவ சட்டம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மேலே கம்பல்சரி வாலண்டியராக மக்கள் வந்து ஜாயின் பண்ணணும், அப்படின்னாலும் நம்ம கட்டாயப்படுத்திடலாமான்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஃபினான்ஷியல் டைம்ஸ் மற்ற அறிவிப்புகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய ஃபினான்ஷியல் லாஸ், பொருளாதார சிக்கல்கள், பொருளாதார நெருக்கடிகள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, நிறைய கம்பெனி வெளியேறி இருக்குது, க்ளோஸ் ஆகிருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது இந்த வருஷம் குவார்டர்லியில் சரியான அடி, வருங்காலத்தில் ப்ரிடிக்ட் பண்ணும்போது நெகட்டிவ்ல போகுது. இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு சேலரி, அதுக்கப்புறம் பென்ஷன் ஸ்கீமு, நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ இருக்கிறதோட சேர்த்து இன்னும் நம்ம அரசாங்க செலவுகள் அதிகமாகும். அரசாங்க செலவுகள் அதிகமானோம் அப்படின்னா அதை யார் பொறுப்பேற்றுக்கிறது? அது இல்லாமல் நம்ம இராணுவ பட்ஜெட் வேறு அதிகம் பண்ணியிருக்கோம். அந்த இராணுவ பட்ஜெட்டுக்கு தேவையான நபர்களை நம்ம தேர்ந்தெடுத்து இங்கே தேவையா இல்லை நம்ம உக்ரைனுக்கு அனுப்புகிறதா, அது பெரிய மண்டை குடைச்சல் விஷயம். அதனால் இன்றைக்கி அவங்களோட அமைச்சரவைகளை ரிஜெக்ட் பண்ணிடலாம் அந்த பிளானே அப்படின்னு சொல்லிட்டாங்க. நார்மலாகவே ஃப்ரைட் ரைஸு வந்த புதுசில் கொஞ்சம் ஆர்வமாக பேசுவார். எப்போவுமே எல்லா ஆட்சியாளர்களுமே வந்த ஒரு ஆறு மாதம் ஜெகஜோதியாக இருக்கும். அப்படியே கடகடா அறிவிப்பெல்லாம் பார்த்தோன்னா சும்மா டெய்லியும் ஃப்ளாஷ் நியூஸாக போயிட்டே இருக்கும். அட்டு எங்கள் அப்பா ஆச்சுன்னா இதுதான் ஆச்சுன்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் போக போக தானே தெரியும் தான் ஃப்ரைட் ரைஸு ஆரம்ப கட்டத்தில் அப்படி தான் சொல்லுவார். அப்புறம் நாட்டோட நிலைமையை பார்க்கும்போது கஷ்டம் இல்லையா? இந்த மாதிரி இங்கேயே ரிப்போர்ட் வரும்போது இவர் எப்படிங்க அங்கே வீரர்கள் அனுப்புவார்? அதனால் ஒவ்வொரு நாடாக கலந்து போகும்போது அந்த சூழ்நிலையே கொஞ்சம் பேலன்ஸாக இருக்குது, இதை வச்சு சொல்கிறாரு. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி வந்து ஒரு மாபெரும் நம்பிக்கையில் இருக்கிறார். இன்று வந்து தனது வீர உரையில், அதாவது தனது சுதந்திர தின விழா வீர உரையில், நாங்கள் எங்கள் நாடை சின்ன பகுதி கூட ஒரு இன்ச்சு கூட நாங்கள் கொடுக்க மாட்டோம், எந்த நிர்பந்தத்தின் பேரும் நாங்கள் கொடுக்க மாட்டோம், கண்டிப்பாக வாய்ப்புகளே இல்லாமல் அது இல்லாமல் தான் நாங்கள் அமைதி ஏற்படுத்த ட்ரை பண்ணுவோம். ஏன் அப்படின்னா நாங்கள் எங்களால் வந்து நாங்கள் நிறைய டெமோக்ராட்டிக் கண்ட்ரிக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி கேரண்டி கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக உக்ரைன் செக்யூரிட்டி கேரண்டி அப்படின்னா அவங்க ஐரோப்பாவை காப்பாற்றுறத சொல்கிறாரு.
இல்லைன்னா நாளைக்கு இந்த டெமோக்ராட்டிக் கண்ட்ரி வந்து வீழ்ந்து போயிடும். இப்போ நினச்சி பாருங்களேன், நாங்கள் கொடுக்காம நாங்கள் பாட்டுக்கு எங்கள் பகுதியை பிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டாங்கன்னா நாளைக்கு அது அவ்வளோதான், ஒவ்வொரு நாடாக போயிட்டே இருந்துடும். திடீர்னு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தா ஐரோப்பா ஃபுல்லாக ரஷ்யாவுக்குள்ள இணைஞ்சு போச்சுன்னா யார் பொறுப்பு? நான் தானே கட்டி காக்கணும். ஐரோப்பாவின் சுதந்திர போராட்ட தியாகின்னும் போது ஒரு சில பொறுப்பு ஏற்றுக்கணுமா இல்லையா? அதனால் வாய்ப்புகளே இல்லைன்ட்டாரு. ரைட்டு, வந்துட்டீங்களா? மறுபடியும் வேதாளம் முறைங்க முறை காரணம் ஆயிடுச்சா? சரி, ஓகே, உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நேட்டோனுடைய சீஃப் வராரு, கேவோ டிராங்கோ. ஏற்கனவே நேட்டோனுடைய தலைவர் மார்க் ரூட்டே அவர்கள் போயிட்டு சத்தியம் பண்ணிட்டு வந்துட்டார். மார்க் ட்ரூஹா டிராங்கோ அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா, ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் ஒரு ஐம்பது பில்லியனுக்கான ஆயுதங்களை கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்ன வரைக்கும் நாங்கள் முப்பத்தி மூணு பில்லியன் கொடுத்துருக்கோம். இந்த வருஷமும் அதே அளவு கொடுத்துட்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை, அதையும் உங்களுக்கு கொடுத்துட்றணுன்னே ஜெலன்ஸ்கி மனசு குழு குழுன்னு ஆயிடுச்சு. சரி ரைட்டு, இதுக்கப்புறம் நம்ம என்ன வென்றெடுக்க வேண்டியதுதான் நம்மளுடைய மிச்ச பணின்றார். இதெல்லாம் ஆய்வுகள் செஞ்சு கணக்கு கணக்கெடுத்தால் தான் தெரியும் எத்தனை வந்தது, எத்தனை திரும்பி போனது, எத்தனை அங்கே பாதியில் ஆட்டையை போடுறதுலாம் இதுக்கப்புறம் தான் தெரியும். அது ஒரு காலங்களாக ரொம்ப தொலைவு இல்லை, ஆனால் பார்க்கலாம் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாங்க. என்ன ஜெலன்ஸ்கி என்ன பண்ணுறாரு, ஆதரவு திரட்ட ஆரம்பிக்கிறாரு. டச்சினுடைய பிரைம் மினிஸ்டர் கிட்ட பேசுகிறாரு. அப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கானுடைய பிரைம் மினிஸ்டர் ராம்போஸ் அவர்கள்கிட்ட வந்து பேசுகிறாரு. பேசி இது மாதிரி தன்னுடைய நிலைகளையும், அப்புறம் வாஷிங்டனில் போயிட்டு அவங்களுடைய நிலைகளையும், தன்னுடைய நிலங்களை ஏன் கொடுக்க முடியாதுன்ற மாதிரி அவங்க சவுத் ஆஃப்ரிக்கா கிட்ட பேசுகிறார். நார்மலே ஒரு நாளைக்கு எல்லா தலைவர்கள்கிட்டையும் பேசுவாங்க. நீங்கள் கூட ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா உங்கள் நம்பர் கொஞ்சம் பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்ககிட்ட கூட ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணி இது மாதிரி தான் சூழ்நிலை, உங்கள் ஏரியா கவுன்சிலராக இருந்தால் நீங்கள் எனக்கு கொஞ்சம் உதவி பண்ண முடியுமா பாருங்கன்ற அளவுக்கு சொல்லுவார். ஏன்னா ஒரு ஆதரவு திரட்டார் எல்லா நாடுகிட்டையும். குறிப்பாக இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா கிட்ட ஏன் கேட்குறாருன்னா, சவுத் ஆஃப்ரிக்கா, நம்ம சீனா எல்லாமே பிரிக்ஸ் கூட்டமைப்பில் வலுவாக இருக்கிற நாடுகள். கொஞ்சம் இந்தியா ரஷ்யா பக்கம் ஸ்டாண்ட் இருக்குது. அதனால் கொஞ்சம் இந்தியாவுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு நீங்களும் கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் சே கோத்து விடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. சரி ரைட்டு தான், எல்லா நாடுகளோட உதவியும் எல்லாருமே உதவி செய்கிறாங்க அப்படின்னு அடிப்படையில் நீங்கள் இன்றைக்கி கர்வமாக இருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு சில சூழ்நிலையில் யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? இதை நான் இப்போ ஆரம்ப கட்டத்துலேயே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கள். பைடன் வந்து மாபெரும் ஸ்கீம் வந்து கொடுக்குறாரு. லட்சக்கணக்கான மக்கள், உக்ரைனுடைய மக்களை நாங்கள் அகதிகளாக ஏற்றுக்கிறோம், நீ வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் சொல்லு மாறா நான் அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொன்னோடனே உக்ரைன் மாபெரும் வெற்றின்னு கொண்டாடினாங்க. பைடன் கொண்டு வந்து சேர்த்துட்டு போயிட்டார். இன்றைக்கி காலையில் ஒரு ட்விட்டு என்ன தெரியுங்களா? அதாவது உக்ரைனுடைய அம்பாசிடர், அது இல்லாமல் இந்த மைக்ரன்ஸுக்கான ஒரு தலைமை பொறுப்பு அஃபீஷியல்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ட்விட் பேஜில் வந்து ஒரு எங்கள் மக்கள் எங்கே இருக்காங்கன்னு தெரியல, அடுத்த கட்ட நடவடிக்கை தெரியல அப்படின்ற மாதிரிலாம் சொன்னதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் அப்புறம் டெலிட் ஆகிடுச்சு. அவங்க இருக்காங்களா இல்லையா, மக்களை வெளியேற்றுறாங்களா இல்லையா என்னன்னே தெரியல. ஆல்மோஸ்ட் அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அடுத்த ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் வந்து அமெரிக்கா எக்ஸ்டெண்ட் பண்ணலை.
அங்கே இருக்கக்கூடிய எல்லாமே கம்ப்ளீட்டாக டிஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, கூப்பிட்டு நீங்கள் கிளம்புற வழியை பாருங்கள் அப்படின்ட்டாங்க. அதனால் அந்த லாங் டேர்ம் ப்ரொடெக்ஷன் அதெல்லாம் வந்து வாய்ப்புகளே இல்லை அப்படின்றாங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்காக ஆதரவளிக்கப்பட்ட நாடுகள், குறிப்பாக உங்களுடைய மக்களுக்கு பெருசாக நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குற நாடுகள்லாம் திருப்பி அனுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்று யூகே மட்டும் ரொம்ப நாள் ச இழுத்து பிடிப்பாங்களான்னா அதெல்லாம் ரிஸ்க்குமே கூட. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நம்ம யூகே முன்ன கொடுத்த சலுகைகள் இப்போ இருக்கான்னா இப்போ கிடையாது. ஆரம்ப கட்டத்தில் இவங்க வீடு எடுத்தாங்கன்னா அதுக்கு வாடகைக்கான ரெண்ட்டு மீதி எல்லாமே நிறைய கொடுத்துருந்தாங்க யூகே. பட் இப்போ அந்த அளவுக்கு இல்லை, நிறையா குறைச்சிக்கிட்டாங்க. மற்ற நாடுகளும் இதே சூழ்நிலையாக இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்றனால தான் சூழ்நிலையை எடுத்து விலகுவதற்கு விலகுவதற்காக இந்த கெலாக் அவர்கள் வராரு. கெலாக் அவர் யார் அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அவர் ஒரு டம்மி பீஸ் தான். டம்மி பீஸாக இருந்தாலும் இவர்கிட்ட மனசை விட்டு பேசுகிற ஒரே ஆள் வந்து ஜெலன்ஸ்கி தான். ஏன்னா அன்றைக்கி போய் வாஷிங்டன் டிசிலே வந்து ஜெலன்ஸ்கியும் கெலாதும் உட்காந்து பேசுனதில் என்ன இவங்க சக்ஸஸ் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா நயா பைசா சக்ஸஸ் ஆகலை. நம்ம அப்பயே சொன்னேன் நான், ஒரே ஒரு டம்மி பீஸை அவர்கிட்ட சொல்லி இவர் என்ன பண்ண போறாரு தெரியல, ஏதோ மனக்குமர சொல்றன்ற மாதிரி இப்போ ஏப்பா போய் கொஞ்சம் என்னன்னு கேட்டு வாப்பான்னு பாரு. அவர் வந்து தம்பி என்ன பண்ற தம்பி, என்ன நீ பாட்டு எதேதோ பேசுற, ஒரு ஒரு உணர்ச்சி இருக்கலாம் தான், ஏன் இப்படி பண்றேன்னு கண்டிப்பாக வந்து சொல்லுவாருன்னு நினைக்கிறேன் நான். ஒரு கடைசி தூதான் அமெரிக்கா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஜெலன்ஸ்கி வந்து இன்னொரு வார்த்தையை சொன்னார், எனக்கு எந்த நாடுமே செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்க தேவையில்ல, துருக்கி கொடுத்தா போதும், மற்ற நாடுகள் பார்த்து சீனாலாம் நான் ஏற்றுக்கவே மாட்டேன்னு. எனக்கு சீனா கடுமையான ரிஃப்ளெக்ட் கொடுத்தாங்க. அமைதி ஏற்படுத்துவதற்காக தான் நாங்கள் வந்து ஒரு வார்த்தையை சொன்னோம். சீனா வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஐநானுடைய மேற்பார்வையில் எங்களுடைய வீரர்கள் அங்கே அமைதி குழுவாக இருக்கும்போது மற்ற எந்த நாடுகளும் இருக்க தேவையில்ல, நாங்கள் உங்களை குறிப்பிட்ட பகுதியில் இருந்து ரெண்டு பக்கம் சண்டை வராமல் பார்த்துக்கிறோம்னு சீனா சொல்கிறாங்க. ஒன்று நீங்கள் வேணும் வேணான்னு சொல்லணும், வெளிப்படையாகவே அது சீனாலாம் உள்ள வந்து இன்னும் இருக்கிற பகுதியை சேர்த்தி பிடிக்கிறதா அப்படின்னு வந்து கொஞ்சம் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டாங்க. அதனால சீனா வந்து டென்ஷனாக இருக்காங்க, ஏய் யாருப்பா நம்மளை ஓட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை நம்மளை இப்படி சொல்லிட்டாங்கன்ற மாதிரியும். எதுவாக இருந்தாலும் சரிங்க, நான் இந்த இடத்துல ஜெர்மனியோட ரியாக்ஷன் கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன் இன்னும் ரெண்டு மூணு நாளில். குறிப்பாக அந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் தகர்த்தாங்க இல்லையா, இன்றைக்கி ஜெர்மனியுடைய பத்திரிகைகள் எல்லாருமே கடுமையான விமர்சனத்தை மேற்கொண்டிருக்காங்க. இப்போ தான் ஃப்ரைட் ரைஸுக்கு சரியான வேலை. முழுக்க முழுக்க இது உக்ரைனுடைய மிகப்பெரிய திட்டம். உக்ரைன் இராணுவத்தில் வேலை செஞ்ச ஒரு நபர் ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணியிருக்காங்க. இவரோட நாலு பேர், இவர் தான் தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிறார், ரொம்ப தெளிவாக நடத்தியிருக்கிறாங்க. இது உக்ரைனுடைய ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ச் பை இன்ச்சாக விளக்கிட்டாங்க எல்லா பத்திரிகைகளும் சொல்லிட்டாங்க. அதனால் இன்னைக்கு ரஷ்யா என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் எமர்ஜென்சி மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க, இது ஒரு இரண்டு நாட்டோட நல்லுணர்வு கெடுக்கிற மாதிரி, அப்போ இதுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், எங்களுக்கு இதுக்கு வந்து உடனடியாக சொல்லுங்க ஆ அப்படின்னு இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. இதை நான் ஆவலுடன் எதிர்பார்க்குறேன், பார்க்கலாம் என்னதான் இதுக்கு வந்து உக்ரைன் ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு. ஏன்னா இங்கே ஹங்கேரியும் ஸ்லோவோக்கியாவும் தனது பைப்லைனை தகர்த்துட்டான்னு சொல்லிட்டு வரைபடத்தில் பாருங்கள், இந்த இடத்துல தகர்த்துட்டாங்கன்னதுக்கப்புறம் இன்றைக்கி ஐரோப்பா என்ன கேரண்டி கொடுக்குறாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் உங்கள் நாட்டுக்குள்ளே திரும்பி வரதை நாங்கள் உறுதி பண்ணுறோன்றாங்க. அப்போ உறுதி பண்ணுறீங்கன்னா யாருக்கிட்ட பேசுவீங்க? அது ரஷ்யா எல்லைக்குள்ளே நடத்தின தாக்குதல். அப்போ ரஷ்யா கிட்ட பேசி அந்த பைப்லைன் வரதை உறுதி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் போட்ட பொருளாதார தடைக்கு என்ன அர்த்தம்? இல்லை உக்ரைன் இதுக்கப்புறம் தான் தாக்கல் நடத்த வேணாம்னு சொல்கிறீங்களா? அது ஒன்றும் புரியலையே நம்மளுக்கு என்ன சொல்ல வராங்கன்றதை பார்க்கலாம். நம்ம கியூ தரப்பில் இன்றைக்கி பெரிய ஒரு கம்ப்ளைண்ட். கரெக்டாக இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணும்போது பயங்கரமான ஒரு அலர்ட், ஒட்டுமொத்த கியூவையும் தாக்கல் நடத்துகிற மாதிரி ஒரு அல அலர்ட் இருந்தது. ஆனால் தாக்கல் நடத்தலை, சும்மா விளையாடி பார்த்தோம் பயப்படுறாங்களா இல்லையான்ற மாதிரி கடைசியில் ரஷ்யா தரப்பில் ஒரு நியூஸ். ஆனால் உக்ரைனுடைய மிக் டுவெண்ட்டி நைன் பைலட் வந்து திடீர்னு கிராஷ் ஆயிடுச்சுன்றாங்க, இல்லை ஒன்றோடு ஒன்று மோதிருச்சுன்றாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பைலட் இறந்து போனாருன்றாங்க, அப்புறம் பார்த்தா இரண்டு பைலட்டுன்னு சொல்கிறாங்க. ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் சுட்டு வீழ்த்தினதுன்னு சொல்கிறாங்க. இவங்க தரப்பில் என்னென்னா இல்லை இல்லை அது கொஞ்சம் ஃபால்ட் ஆயிடுச்சுன்றாரு. ரொம்ப ஒரு அனுபவம் வாய்ந்த pilot, nine nineteen seventy nine அவரோட ப டேட் ஆஃப் பர்த்து, ரொம்ப அனுபவம் வாய்ந்த பைலட், எங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய இழப்புன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே உள்ள நிகழ்வுகள். இன்றைக்கி அடுத்து நம்ம ஆல் வீடியோ நிறைவு பகுதி கிட்டத்தட்ட நம்ம கிளம்பலாம். நம்ம ஈரான் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக இஸ்ரேலினுடைய யுத்தம் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பெரிய ஒரு லெசனை கற்றுக் கொடுத்துருக்கு. இதுக்கு முன்பெல்லாம் எங்களுடைய வெப்பன் டெக்னாலஜியும் எங்களுடைய வெப்பன் நிறுவனம்லாம் நாங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே மட்டும்தான் இருந்தோம். ஆனால் இப்போ நிறைய நாடுகள் எங்களோட ஆயுதங்களையும் எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து நீங்கள் ப்ரொடக்ஷன் யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு அழைப்புகள் நிறையா வருது. இனி நாங்கள் திங்க் பண்ணி இதனுடைய ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதற்கு நாங்கள் வந்து என்றைக்குமே இஸ்ரேலுக்கு ஒரு பக்கம் நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா எங்களை உலகமறிய செய்ததற்கு நன்றி. நாங்கள் அதை நம்ம ஆறுகடலில் ஆரம்ப கடலில் சொல்லியிருந்தோம். ரஷ்யானுடைய ரஷ்யானே எடுத்து பாருங்கள், ஈரானுடைய ஆயுதம் இனி பெரிய டிமாண்டாக இருக்கும். ஏன்னா ஐரன் டோம்லேருந்து மீதி டிஹெச்ஏஏடியிலிருந்து எதுவுமே தடுத்து நிறுத்த முடியாத பெருசாக சக்ஸஸ் பண்ணும்போதே கண்டிப்பாக பெரிய டிமாண்டாக தான் இருக்கும். அடுத்த மிகப்பெரிய ஒரு ட்ரையல் எடுக்க போகிறாங்க. எங்கே தெரியுங்களா? இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கள, இந்த வரைபடத்தில் வெனிசுலா, வெனிசுலாவை நோக்கி உங்களுக்கு அடுத்தடுத்த இரண்டு வரைபடத்தை காட்டுறேன் நான். அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் வரிசையாக நின்றுட்டு இருக்கா, வெனிசுலாவை நோக்கி போயிட்டுருக்கா. வெனிசுலா பக்கத்தில் ஒன்றும், அப்புறம் நீர்மூழ்கி கப்பல் அந்த பக்கம் இருக்குது. மேலே இரண்டு போர்க்கப்பல், மே போர்ட் ஒன்றும் நார் நார்ஃபோல்க்கும் தொடர்ந்து அவங்களை நோக்கி வந்துட்டுருக்கு. பனாமா கேனல் பக்கத்துல இருந்தும் அவங்க வெனிசுலாவை நோக்கி போயிட்டுருக்கு. அப்போ வெனிசுலாவை அடிக்க தயாராகிட்டாங்க. ஆனால் வெனிசுலா ஈரான்கிட்ட வாங்கின ஆயுதங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. நேவல் ட்ரோனாக இருக்கட்டும், இல்லை பெரிய அளவு கண்டிப்பாக அட்டாக் பண்ணுற அளவுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் வெனிசுலா எந்த அளவுக்கு பயன்படுத்தி டஃப் கொடுக்குறாங்கன்றதை நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. வெனிசுலா என்ன ஒரு குற்றச்சாட்டு சொல்ற சுமத்துறாங்கன்னா, இவங்க ஈரானை ட்ரை பண்ணி பார்த்தாங்க, எப்படியாவது அங்கே ஆட்டையை போட்டு அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளையடிக்கணும்னு நினச்சாங்க. பட் ஈரானும் முடியல, தோல்வியே ஒன்றும் முடியல, நெருங்க முடியல. இப்போ அடுத்து எங்ககிட்ட வந்திருக்காங்க.
எங்ககிட்ட இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை ஆட்டையை போகணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் நாங்கள் விடவே மாட்டோம், இனி எங்களுடைய திறமையை பார்க்க போகிறீங்கன்னு ரொம்ப அலாட் ஆறுமுகமாக ரொம்ப அப்படியே குறி வச்சு பார்த்துட்டு இருக்காங்க இப்போ வெனிசுலா பக்கம். ஆனால் நிச்சயமாக வெனிசுலா மீது தாக்கல் நடத்துகிறாங்க. அந்த இடத்துல கசமுசான்னு ஏதோ ஒன்று நடக்க தான் போது, பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஈரானுடைய தகவல் முடிக்கணும் அப்படின்னா அசர்பைசானுடைய வெளியுறவு அமைச்சகம் சார்பாகவும் அசர்பைசானுடைய அம்பாசிடர் சார்பாகவும் அந்த பன்னெண்டு நாள் யுத்தத்தில் குறிப்பாக எங்களுக்கு பெரிய அளவுக்கான இஸ்ரேலுக்கு உதவிகள் செஞ்சதாகவும் இஸ்ரேலுக்கு உதவிகள் செஞ்சு ஈரான் மீது தாக்கல் நடத்தினதாகவும் ரிப்போர்ட் வந்ததுனால கொஞ்சம் சம்மன் அனுப்புனாங்க. சம்மனில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை நாங்கள் வந்து நடுநிலை வகித்தோம், எங்களுக்கு இஸ்ரேல் நாங்களாம் வே அவ்வளோ வேலை செய்யலை, கொஞ்சம் நீங்களும் முக்கியம் எங்களுக்கு அவங்களும் முக்கியம், அதனால் நாங்கள் நடுநிலை வகிச்சோம்னு சொன்னதுக்கப்புறம் ஈரான் ஏற்றுக்கிட்டாங்களாம். சரி சரி நாங்கள் நம்புகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் இதுக்கப்புறம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டாங்களாம். அதனால் எங்களுக்கும் அசர்பைசானுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ட்ரம்ப்போட மனைவி இருக்காங்கல்ல, ஃபர்ஸ்ட் லேடி, அமெரிக்காவோட ஃபர்ஸ்ட் லேடி வந்து மெலனியா ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, புடின் அவர்களுக்கு கடிதம் எழுதினாங்க. நிறைய குழந்தைகளை கடத்தி கொண்டு போயிட்டீங்க, அந்த குழந்தைகளை திருப்பி கொடுங்க, அவங்க தான் ஆதாரம் சேதாரம் இல்லாமல் கொண்டு வந்து கொடுங்க, ஆதாரம் சேதாரன்ற மாதிரிலாம் நிறைய எழுதினாங்க. மானே தேனே பொன்மானேலாம் ரொம்ப உருக்கமாக எழுதியிருந்தாங்க. வார் என்பது பல அழிவுகளை ஏற்படுத்தும், ஆச்சா போச்சா ஹொச்சான்னாங்க. சரி ரைட்டு. ட்ரம்ப் வேறு ரெண்டு நாளைக்கு பெருமையாக சொன்னார், எங்கள் மனைவி லெட்டர் எழுதுனது, அவங்க மனைவி எனக்கு கூட லெட்டர் எழுத அவ்வளோ எழுதுனதில்லை, ஆனால் அங்கே எழுதியிருக்கிறான்ற மாதிரி பெருமையாக சொன்னார். இப்போ இங்கே அந்தர்பல்ட்டி ஆறுமுகத்தோட ஒய்ஃப் இவங்க வந்து மெலினா அவர்களுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் கணவர்கிட்ட சொல்லி காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகளோட வாழ்வாதாரத்தையும் கொஞ்சம் இதையும் கொஞ்சம் சீக்கிரமாக காப்பாற்றுற வழியை பார்க்குறீங்களா, அதே மாதிரி குழந்தைகள் தான் இங்கேயும் இருக்காங்க, கொஞ்சம் இவங்களையும் கொஞ்சம் அதே மாதிரி வார் என்பது ஒரு நிரந்தர தீர்வல்ல, அதை சீக்கிரம் ஒரு முடிவு கொண்டு வரலாம், அது குழந்தைகள் தான் ஒரு நாட்டோட எதிர்காலம், அதை சீர்குலைக்கலாமா அப்படின்னு அந்த அந்த கடிதத்தை அப்படியே கட் காப்பி பேஸ்ட்டை போட்டு ஆச்சு அனுப்பிச்சு கொஞ்சம் மெலினா ட்ரம்ப் அவர்கள் நீங்கள் உங்கள் கணவர்கிட்ட சொல்லுங்கன்றாங்க. சரி ரைட்டு, ஆளாளுக்குங்க பூந்து விளையாடிட்டு இருக்கீங்க, இன்னும் ரெண்டு நாளைக்கு என்ன பண்ணுவார் அந்தர்பல்ட்டி ஆறுமுகம் எங்கள் மனைவி லெட்டரை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பக்கம் பேட்டி கொடுத்துட்டு இருப்பார். கடும் கண்டனம் தெரிவிக்கும் போது அதையும் நம்ம இந்த பூ உலகில் கேட்டு தான் ஆகணுங்க. பாகிஸ்தான் நியூஸோட பார்த்து நம்ம முடிச்சிடலாம். இன்றைக்கி பாகிஸ்தான் வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க, உலக நாடுகளே தலையிடுங்கள். இது வந்து பக்கத்து நாடுகளை நேரடியாக மிரட்டுறாங்க இந்தியா. குறிப்பாக இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்ஸோட சோதனை, அக்னி ஃபைவ் மிசைல்ஸோட சோதனை வந்து மிகப்பெரிய ஒரு த்ரெட்டு. அமைதி ஏற்படுகின்ற வேலையிலே நாங்கள் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கிறோம், பொறுமை காத்துட்ருக்கோம், அக்கில் அணுகுண்டு வச்சுருந்தாலும் அங்கேயே வச்சிட்ருக்கிறோம், போடாமல் வச்சிட்ருக்கிறோம் நாங்கள். ஆனால் இவங்க திடீர்னு இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸை காட்டி எங்களை மிரட்டணும்னு நினைக்கிறாங்க. இது அமைதியை சீர்குலைக்கின்ற செயல், அதனால் உடனடியாக வந்து தலையிட வேண்டும்ன்றாங்க. சரி, அந்த தலையிடுறதுக்கு அமெரிக்கா வரலாமா அப்படின்னா அமெரிக்கா தலையிட வேண்டாம்.
நாங்களே பார்த்துக்கிறோம், நாங்கள் காஷ்மீர் விவகாரத்துல மீதி எல்லா விவகாரத்தையும் நாங்கள் பேச தயாராக இருக்கிறோம், அது கொஞ்சம் வெளிப்படைத்தன்மையாக பேச தயாராக இருக்கிறோம், இந்தியா அழைச்சா சரின்னு இன்னொரு வார்த்தையும் சொல்கிறாங்க. சரி, ஏதோ அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, பார்த்துங்க, பேச்சுவார்த்தை கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு வைங்க அப்படின்னு நான் நினச்சேன் நான். இன்னொன்று, இம்ரான்கான் அவர்கள் ஆல்மோஸ்ட் அவருக்கு ஜ ஜாமீன் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க இம்ரான்கானுடைய ஃபேமிலி, தங்கச்சி, மீதி அவங்களோட மொத்த குடும்பத்தையும் தூக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு இராணுவ சட்டமாக வந்து உணர்றாங்க. அவங்க மச்சான் மச்சான் தங்கச்சிங்க அது இதுன்னு சொல்லிட்டு மொத்த சொந்தக்காரர் இருக்கிறாங்களே, இம்ரான்கானுடைய அத்தனை சொந்தக்காரையும் தூக்கின்னு போயிட்டு வச்சிட்டாங்க. இராணுவ சட்டம் மாதிரி உணர்றாங்க. தொடர்ந்து அந்த பாகிஸ்தானுக்குள்ளே அந்த பதற்றம் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஏற்கனவே ஃப்ளட்டுனால பெரிய பாதிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து இதுவரை எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் பேர் பக்கம் இருந்தால் சொல்கிறாங்க. இன்று கூட ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு மேலே ஒரு லேக் ஒன்று அப்படியே ஒட்டுமொத்தமாக சரிஞ்சிருச்சு. இங்கே நம்ம இந்தியாவோட உத்தரகாண்டில் கூட பாருங்கள், மறுபடியும் இன்றைக்கி நிலச்சரிவு. தொடர்ந்து அந்த ஏரியா பகுதியில் நிறைய மழைப்பொழிவு வந்து தேவைக்கு அதிகமாக கொடுத்துட்டே இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவல். இந்தியா வந்து ஜப்பானுடைய ரிலேஷன்ஷிப்பை பெரிய அளவுக்கு சொல்கிறாங்க. ஏன்னா மோடி அவர்கள் வந்து இந்த மந்த் எண்டில் போகிறத வந்து உறுதி பண்ணிட்டாங்க. குறிப்பாக நமக்கும் ஜப்பானுக்கும் என்ன அக்ரிமெண்ட் அப்படின்னா, நம்ம வந்து மூளையை அங்கே அனுப்புகிறோம். என்னப்பா ஆட்டு மூளையா என்ன மூளைன்னு கேட்டுருவீங்க. ஐம்பதாயிரம் இந்தியன்ஸ் நம்ம அனுப்புகிறோம். அவங்க வந்து கேட்டுறதன் அடிப்படையில் ஐம்பதாயிரம் மக்களும் வந்து டேலண்டடான பர்சன், அக்கௌண்ட்ல இருந்து என்ஜினியர்ஸ்ல இருந்து மிகப்பெரிய அளவுக்கு நபர்களை நம்ம அனுப்ப போகிறோம். ஸோ இது வந்து ஜி டு ஜி கிடையாது, பி டு பி அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கான்செப்ட்லாம் சொன்னார். சரி, ஜி டு ஜி அப்படின்னா கூட்ஸ் டு கூட்ஸ் கிடையாது அப்படின்ற ஒரு அடிப்படையில் சொல்கிறாங்க. இது எல்லாமே அங்கே ஜப்பானில் வயதானவர்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அவங்க தேவையை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு ஐம்பதாயிரம் பேர் நாங்கள் அனுப்புகிறோம், எல்லாமே அறிவாளிகளாக அனுப்புகிறோம். ஜப்பானுடைய வளர்ச்சிக்கு இந்தியாவுடைய பங்கு மிகப்பெரிய அளவுக்கு இருக்க போகிறது. நீங்கள் கூட்ஸ் மீதி எல்லாம் விட்டுருங்க, இதுதாங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா எங்கள் பக்கம் நிறைய எக்ஸஸ் ஆகுறாங்க நிறைய பேர். ஒரு சின்ன ஒரு எக்ஸாம் வச்சா கூட போதும், ஒரு டிஎன்பிசியை மற்றதை கால்ஃபர் பண்ணுங்கள், லட்சக்கணக்கில் வந்து குவியுது. அதில் லைட்டாக அந்த பக்கம் கொஞ்சம் தட்டி விட்டால் போதும், அங்கே நாங்கள் வளர்த்துறோன்றாரு. கூடுதல் மக்கள் தொகை பெருக்குவதற்காகவும் இங்கிருந்து மக்கள் செல்கிறான்ற கூடுதல் தகவல் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் அதை ஃபேமிலியாக ஃபேமிலியாக ஷிஃப்ட் பண்ணி அங்கே ஜப்பானுடைய வளர்ச்சிக்காக கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கன்ற மாதிரி இங்கே நம்ம கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மக்களுக்கு மேலே பிளான் பண்ணியிருக்காங்கிறது கூடுதல் தகவல். இந்த வரைபடத்தோடு முடிச்சிடுறேன், ஹாப்பியாக இருங்க. வரைபடம் இல்லை, புகைப்படத்தோடு முடிச்சிடுறேன், ஹாப்பியாக இருங்க. பிரிஜிட்டி அவர்கள் வந்து சின்ன வயசோட புகைப்படம்னு சொல்லிட்டு தொடர்ந்து பிரான்ஸுக்குள்ளே பிரபலப்படுத்திட்டே இருக்கிறாங்க பாட்டியை. இவருக்கு பதினஞ்சு வயசு இருக்கும்போது, பிரான்ஸ் அதிபர் மேக்கன் அவர்களுக்கு பதினஞ்சு வயசு இருக்கும்போது பிரிஜிட்டி அவர்களுக்கு வந்து நாற்பத்தி மூணு வயசு பக்கம் இருந்திருக்கும். அப்போ தான் உங்களுக்குள்ள லவ் வந்திருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது கூடுதல் தகவல். சரி, உங்களை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம், அதனால் நம்ம பார்க்கலாம். நாம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.